கோவில் போலதீவு பெரிய குளம் மேம்பாட்டு திட்டம் தொடர்பான சேனநாயகத்துக்கு.
இந்த வயல் காணியிலிருந்து நாங்க ஏற்றி வியாபாரம் பண்ணல, நாங்க வயலுக்குள்ள ஏற்றி போடுறோம். அதுக்குரிய அனுமதி சரியா கிடைக்கல. ஒப்புசிக்கு போனோடனே ஒப்புசர் ஒவ்வொரு விதமாக சொல்றார்.
இந்த காணி மணல் அகழ்வு தொடர்பான ஆரம்பத்தில் உங்களோட காணியை
மணலாவல் வந்தமா செய்கிறது. இது விவசாய காணியை திருத்துறது.
திருத்தக்குள்ள அந்த மணல் எங்க கொண்டு போவீங்க?
அந்த வயலுக்குள்ளாம் போடப்படும்.
ஓ, அப்படின்னா நீங்க டிஎஸ்க்கு உங்களோட ரிக்வஸ்ட கொடுங்க. டிஎஸ் வந்து அந்த கமிட்டியில போட்டு கமிட்டி வந்து பார்த்து உண்மையில அதை அகற்றணுமா அல்லது என்ன செய்யணும்ன்றதை அந்த.
இப்பயும் என்னைக்குன்னாலும் தெரியாம வந்து நீங்களும் பார்க்கலாம். போன வருடம் குமிச்ச மண் இப்பயும் வயலுக்குள்ள இருக்கு. அந்த மண்ணை அகற்றிக்க இல்லாம இருக்கு. நேரடியா வந்து நான் இப்ப உங்களுக்கு காட்டலாம். வெள்ளத்தால வந்து அடிச்சு வயலை மூடி தண்ணியோட மூடி அதை லோடரால குமிச்சு வச்சிருக்கிறோம். அதை அகற்றுறதுக்கு இல்லாம இருக்கு. ஆனந்தட்டை முடிஞ்சு ஆனத்தொட்டாவதி ஆனத்தொட்டாவதி இந்த வயல இந்த மண்ணு குமியெல்லாம் வயலுக்கு அனுப்பி வயல இந்த மண் எடுத்து சார் ஆட்டித்தரணும். வயல்ல சார் எங்களை சொந்த அந்த வயலுக்கு இருக்கிற அகற்றணும் சார். அந்த மண் வயல கொண்டு குமிக்கணும் சார். அது வெளியில கொண்டு வயலுக்கு இல்ல அப்படி இப்படி கட்டம் இருக்கு சார். ஒவ்வொரு கட்டம் ஒவ்வொரு இதுல இருக்கு. வயலுக்கு போட வேண்டிய கட்டம் இருக்கு, போட வேண்டிய அகற்ற வேண்டிய கட்டம் இருக்கு.
அப்ப உங்களோட ரிக்வஸ்ட் நாங்க பிரதேச சபைக்கு கொடுப்போம். பிரதேச சபை மண்ணெடுக்கும்.
வயல்களுக்குள்ள இருந்து இப்ப டிப்யூட்டி கமிஷனர் அக்ரேரியன் சொன்ன மாதிரி உங்களோட அதே வயலுக்குள்ள இருக்கிற மண்ணை சீர் செய்கிறதாக இருக்குமா இருந்தால் நீங்க விவசாய அமைப்பினூடாகவும் DO கூடாக டிப்யூட்டி கமிஷனர் ரெக்கமெண்டேஷனோட வருவீங்களா இருந்தால் ஏத்தி அதுக்குள்ளேயே மாத்திரத்துக்குரிய அனுமதி தரப்படும். அதில் எந்த விதமான காலதாமதங்களும் ஏற்படாது. ஆனால் அந்த வேலைகள் அவ்வளவும் டியோட மேற்பார்வையில் தான் செய்யப்பட வேண்டும். என்றால் நீங்க செய்கிறது இப்ப சொன்ன மாதிரி மற்ற ஒரு வயல் பாதிக்கப்படுமா இருந்தால் அது பிறகு திருப்பி அடுத்த பிரச்சனையை அவர் கொண்டு வருவார். ஆகவே பெரும்பாக உத்தியோகத்தர் மேற்பார்வையின் கீழ் அதை திருத்துறதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இப்போ உரிய சிபாரிசோட வருவீங்களா இருந்தால் அதுக்குரிய அனுமதி தரப்படும். மண்ணை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல வெளியில கொண்டு போறதா இருக்குமா இருந்தால் அது கட்டாயம் புவிச்சரிதவியல் திணைக்களத்தின் ஊடாகத்தான் அந்த வேலை செய்யப்பட வேண்டும். அதுவும் பிரச்சனை இல்லை. நீங்க விண்ணப்பிக்குங்கள் என்று சொல்லி சொன்னால் சம்பந்தப்பட்ட அனைத்து திணைக்களங்கள் மேற்பார்வையின் அடிப்படையில அந்த சிபாரிசு வழங்கப்படும்.
சரியா? அதுக்கும் கொடுக்கறதுல எந்த விதமான பிரச்சனை, அதாவது படியப்பட்ட மண், மேலதிக மண் உரிய அனுமதியோட கொண்டு போறதுல பிரச்சனை இல்லை. அனைத்து திணைக்களங்களோட சிபாரிசும் இருக்குமா இருந்தால் அதை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. மற்றும்படி சாதாரணமான எங்களோட வீட்டு தேவைகள், வளமையான தேவைகளுக்குரியது எந்தவித தடையும் இல்லாமல் வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. பிழையான கருத்துக்களை பொது இடங்கள்ல கதைக்கக்கூடாது, ஏன்னா ஆதாரத்தோட சொல்லணும். மைக் கிடைச்சிட்டுன்றதுக்காக வேண்டி சும்மா கதைக்கக்கூடாது. அப்படி என்று சொல்லி சொன்னால் வந்து கேட்கணும், எப்ப தந்தது எப்ப தரப்படலைன்றது சரியா சொல்லணும். ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த காலதாமதம் எதுவும் இல்லை. வளமையை எடுக்கிறார்கள் எல்லாருக்கும் தெரியும். பொது தேவைகளுக்கு எந்த ஒரு காலதாமதமும் இல்லாமல் தான் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. அதே போல வர்த்தக நோக்கங்களுக்கானது அனைத்து திணைக்களங்கள் மேற்பார்வையில் சம்பந்தப்பட்ட எல்லா திணைக்களங்களுக்கும் தெரியும், பொது அமைப்புகளுக்கும் தெரியும். அனைவர முன்னிலையிலையும் தான் அந்த சிபாரிசுகள் வழங்கப்படுகிறது, நிறுத்தப்படுகிறதும். அதே போல ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குமா இருந்தால் உடனே நிறுத்தப்படுகிறது. ஆகவே ஒரு சரியா நடக்கிற ஒரு நிர்வாகத்தை தான் தோன்றித்தனமா பிள்ளையா சொல்லக்கூடாது. சரியா?
தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. இப்போ ஐயா விவசாயத்தை அழிக்கிற மட்டும் இல்லாமல் அதுக்கு பிறகு ஊர் வழியை வந்து மக்களை கொல்லுது. ஆகவே ஐயா இது வந்து என்னன்னா இந்த விவசாய இந்த கால அந்த இவங்க வந்து கவனம் எடுக்கிற குறைவா இருக்கா ஐயா, இதோட வசதிகள் இல்லையா என்றதையும் தெரிவிக்க வேணும். மற்ற என்னடா இதை உண்மையிலே முக்கியமாக கவனம் எடுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா ஐயா, விவசாயத்தை மட்டும் பாதிக்காம ஐயா இதோட உள்ளுக்கெல்லாம் வந்து ஆட்களையும் சாவடிச்சு கொண்டு போய். ஆகவே இந்த உயர் அதிகாரிகள் இதில் கூடுதலான கவனம் எடுத்து இதுக்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று உங்களை பணிவாக கேட்டுக்கொள்கின்றேன்.
வெல்லாவெளியில அண்மையில கூட வீட்டுல நெல்லிக்காட்டுல வீட்டுல தான் அந்த யானை அடிச்சு அந்த உயிரிழப்பு நடந்தது. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட சொத்தழிவுகளும் எங்களுக்கு கூடுதலாக மற்ற டிவிஷன்களை விட கூடுதலான யானை தாக்கம் இருக்கிறது வெல்லாவெளியில இருக்கிறது. ஆனால் வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட் உத்தியோகத்தர் இருக்கிறார், மாவட்ட இணைப்பாளர் இருக்கிறார். 96 கிலோமீட்டர் தான் மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்டது ஆரம்பத்தில் யானை வேலிக்குரியதுல. ஆனால் துரதிருஷ்டவசமாக மிகவும் கவலையோடு சொல்ல வேண்டி இருக்குது, அதுக்குள்ள வெல்லாவெளி உள்வாங்கப்படவில்லை. ஆகவே நான் மீண்டும் நான் அவருக்கு ஞாபகப்படுத்தினேன். இந்த பிரதானமான கூடுதலான உயிரழிவுகளும் சொத்தழிவுகளும் நடைபெற இடமாக இருக்கிற வெல்லாவெளியில கட்டாயம் எந்தெந்த இடங்களுக்கு யானை வேலி போடுறது என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்க வேண்டும். இது தவிர அமைச்சர் சொன்னவர் மேலதிகமான வேலிக்கான ஒதுக்கீடை தனக்கு தரக்கூடிய வசதி இருக்கிறதாக சொல்லியிருந்தவர். ஆகவே வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட்டுக்குரிய மாவட்ட இணைப்பாளர் சொன்னது துரிதப்படுத்துறதுக்கும் எங்களுக்கு பொருத்தமான இடங்கள்ல அந்த பொருத்தமான வேலிகள் அமைக்கிறதுக்கும் இந்த யானைகளை கட்டுப்படுத்துறதுக்குரிய வேலைகளையும் கூடுதலாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பொறுத்தமட்டில் கூட அந்த 96 கிலோமீட்டருக்குள்ளே வர காரணம் வந்து இங்கேருந்து ஒரு ப்ரொபோசலும் போயில்லை. இந்த வழமையாக அந்த வெல்லாவெளி டிவிஷன் வந்து கவர் ஆகுது உன்னிச்ச எங்களை அந்த ஃபென்ஸுக்குள்ளே கவர் ஆகாது. அதால் இதில் ஒரு கன்சர்ன் எடுக்கல. ஆனால் இப்போ அன்றைக்கி எடுத்த கடைசியாக அந்த டிசியில் எடுத்த வந்து டிசிஷனுக்கு ஏற்ப எல்லா வழியும் ஸ்டாஃபுக்கும் நாங்கள் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கோம். நினைக்கிறேன் ஒரு 5 ஃபென்ஸ் இங்கே வந்து ரிசர்வ் பண்ணுறதுக்கு அதுக்குரிய நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்கிறாங்க. அதில் இதெல்லாம் வந்து முடிய அதில் ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்ச பிறகு அதுக்குரிய டேட்டா பேஸ் வந்து நாங்கள் வந்து கொழும்புக்கு அனுப்புவோம். அதை செய்யலாம் தான் கொஞ்சம்
கூட இருக்கு, மாற்றமே இல்லை. இப்போ கூட பார்க்கலாம், இப்போ கூட பார்க்கலாம்.
நான் நினைக்கிறேன் அந்த இதுக்கு அந்த வெல்லாவெளி ஆஃபீஸர் இருக்கிறாரு அவர்.
அகற்றுதான்
ஓ, அந்த மைக்கை கூட ஐயா.
இந்த கிழமைக்கு வந்து நம்மளோட களுவாஞ்சிக்குடி பிரதேசத்துக்குள்ள ஊருக்கு அண்டிய பகுதியில் இப்போ யானை வந்து ரெண்டு உள்ள போய் நிறைய சேதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கு. அதனால் எங்களை ஏரியாவில் இருந்து நாங்கள் அந்த பிரதேசத்தை கொஞ்சம் பார்க்கறதால அந்த பக்கத்துக்கு வரையிலாம இருக்குது. கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த பிரதேசத்துக்கு வந்து கிராமத்தில் இருக்கிற அந்த இளைஞர்களும் ஜிஎஸ் மாதிரி உதவி செஞ்சவங்க அவங்களோட போய் வெடியெல்லாம் கொடுத்துருக்கோம். பாதுகாப்பாக கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படாமல் பாதுகாத்துக்கொண்டு எந்த பிரச்சனையும் சரி அங்கால வந்து வெளியே நிற்கிறது. இப்போ முக்கிய களுவாஞ்சிக்குடி பிரதேசத்துக்குள்ள உள்ளுக்கு போயிருக்கு.
நாங்க ஓகே, அவங்க கேட்கிற விஷயம் தற்காலமா அவங்க நிற்கிற யானையை அப்புறப்படுத்தி தாங்க.
மேடம், இங்கே இந்த பிரதேசங்களில் சின்ன காட்டு துண்டுகள் தான் இருக்குது. இந்த யானை வந்து ஊருக்குள்ள போய் சேதத்தை ஏற்படுத்துறதை விட காட்டுக்குள்ள இருக்க பனை மரங்களை உள்ள கொண்டிருக்கு. எங்களுக்கு முக்கியமான சேதம் கூட வருது இந்த ஊருக்குள்ள போன யானை. அதை போய் வெளியேற்றிட்ட மட்டும்தான் அதை போய் விரட்டக்கூடிய வசதி எங்களுக்கு ஏற்பாடு.
இல்ல, அத
நாங்கள் அதுக்கு பின்னால் கொஞ்சம் போயிட்டு
இந்த பாதிப்புக்கு நாங்க என்ன ஆக்ஷன் எடுக்கலாம் குறைச்சிங்க.
நாங்கள் வந்து இப்போ
பொறுத்தவரை எங்களை இருக்கிற ஆளுமையை பொறுத்து இப்போ நான் நினைக்கிறேன், இப்போ ஒரு இந்த 3 நாளைக்கு முதல்ல இந்த கழுதாவில் களுவாஞ்சிக்குடியால ஒரு 3 யானை உங்களுக்கு எந்த ஒன்று அதை ஒரு ட்ரை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ண கூட இந்த வந்து இந்த ஆற்றை கடந்து போகிறதுக்கு மிச்சம் கஷ்டமாக இருக்குது. அதால் எங்களை Batticaloa டீமையும் வெள்ளாவ டீமையும் நாங்கள் நேற்று போட்டுனாங்க. அப்போ முந்தா நாள் இரவு வரைக்கும் யானையை வந்து லொக்கேட் பண்ணாங்க. இன்றைக்கு காலையில் டிஎஸ்எல்க்கு இன்ஃபார்ம் பண்ணல, இன்னும் இந்த ரெண்டும் போயிட்டா இல்லையான்னு கன்ஃபார்ம் இல்லை. அவங்க வந்து லொக்கேட் பண்ணி தருவாங்கன்னா அதை கொண்டு போகலாம். அதாவது அந்த அங்கே ஒரு மேஜர் இஷ்யூ இருக்கிறபடியே தான் இந்த டீமை நாங்கள் அங்கே போட்டுனாங்க. இருந்தும் வந்து எங்களோட Batticaloa டீமே நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுறது போட்டிருக்கிறோம். அப்போ அந்த ஐயா சொன்ன மாதிரி இந்த மாலை ரெண்டு இன்றைக்கு நான் ஒரு அவங்கள அனுப்பி பார்க்குறோம்.
அதை பார்த்து அதுக்கு என்ன செய்யலாம்ன்றதை பாருங்க.
சரி, ஓகே, பார்க்குறேன்.
வருடாந்த வட்டி வீதம் 6%. அதுக்கு
தகவல் கேள்விப்படுகிறேன்.
வெல்லாவெளி கண்டத்துக்கு உட்பட்ட PK2 வாய்க்கால் கிளை. அந்த வாய்க்காலில் 86 87ஆம் ஆண்டு பகுதியில் இரண்டு போகம் செய்வதாக 50 ஏக்கர் நாங்கள் செஞ்சோம். நாங்கள் இப்போ அந்த கடந்த வன்செயல் காரணமாக அந்த வாய்க்கால்கள் மிகவும் பழுதடைந்து அதில் இப்போ மானாவாரி செய்ய மட்டும்தான் ஒரு போகம் செய்ய.
ஐயா ஐயா ஒரு நிமிடம். ஏன்னா வரக்குள்ள நீங்க அதை கதைக்கலாம். சரியா? வங்கி கட்ட கடன் சம்பந்தமா உங்களுக்கு மேலதிகமான தேவைகள் இருக்குன்னா அதை கதைக்கலாம்.
தனிப்பட்ட எவாலுவேஷன் படிதான் வழங்குவோம். மேக்சிமம் 20 லட்சம் வரைக்கும் இருக்கலாம். ஏக்கருக்கு 1 லட்சம் 6 மாத காலத்துக்கு.
தேவையான ரீஹபிலிட்டேஷன் ஒர்க்குகள் கிட்டத்தட்ட கட்டுமானங்கள் பழமையடைந்து பூரணமான பிரயோஜனத்தை தர முடியாத நிலைமையில் உள்ள கட்டுமானங்கள் ரீஹபிலிட்டேஷன் திரும்ப மீள செய்ய வேண்டியது. இவ்வாறான திட்டங்களுக்காக வேண்டி இதை நாங்கள் திட்டங்கள் என்று சொல்லலாம். நீர்ப்பாசன திட்டங்களுக்காக வேண்டி மேலதிகமாக கிட்டத்தட்ட 330 மில்லியனுக்கு பெறுமதியான எஸ்டிமேட்டுகளை
பொறுத்தளவில் இப்போ வடதன் கண்டம் மண்டூர்
என்ன கண்டம் சொல்லுங்க.
இதில் வந்து நிறைய நீங்கள் சொன்ன மாதிரி புளாக்குகள் நிறைய இருக்குது. அதோட ஆனத்தொட்டாவரி பிரச்சனை எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. யானையால் பெரிய தொல்லையாக இருக்குது. இது நீங்கள் கவனத்தில் எடுத்து இந்த யானை தொட்டாவரிகள் அகற்றி எங்களுக்கு இந்த புளாக்குகள் இருக்கிறதுக்கு நீங்கள் எங்களை உதவி செய்யணும். மற்றது இந்த ஆறுகளும் எங்களுக்கு விரிவுபடுத்த வேண்டியிருக்கிறதால விரிவுபடுத்த வேண்டியிருக்கு. என்னடா வெள்ள காலங்களில் பெரிய பாரிய பிரச்சனைக்கு விவசாயிகள் முகம் கொடுக்காங்க. இந்த கவனத்தில் எடுத்து மாவட்ட செயலாளர் அம்மாவுக்கு இதை கவனத்தில் எடுத்து அடுத்தது முறிவுகளும் எங்களுக்கு பூரணமான கட்டி முடிவடலை. இப்போ பன்குளம் ஐயாவுக்கு தெரியும். இப்போ அதை பற்றி முடிவு கூட கட்டி முழுமையாக முடியலை.
பன்குளம் பன்குளமா நம்ம இருக்கிற அதான் ஐசாரோட நீங்க கண்டக்ட் பண்ணினீங்களா?
பன்குளம் ஓ ஓ அது அது சம்மந்தமாக லெட்டர்லாம் ஏற்கனவே கொடுத்துட்டோம் சார்.
மேல்கள் பண்ணி
ஓ
இந்த வேலைகள் நாங்கள் செய்ய இயலாது. சில வேலைகள் செய்யும் பொழுது இந்த மண்ணுகள் எடுக்கிற விஷயம் உங்களோட டிராக்டர்களை கேட்டு இந்த அலோகேஷன் இல்லாமல் சில சில வேலைகள் செய்ய வேண்டிய நிலைமையில் வரும்.
இல்லை இல்லை சார், இப்போ விவசாயிகளோட ஒத்துழைப்பு டிராக்டர் எடுத்து தான் நாங்கள் கட்டினேன். ஆனால் இந்த டைமில் வந்து விவசாயிகளும் முழுமையாக நாங்கள் இதில் ஈடுபடுத்த இயலாது. என்னோட உழவு டைம் தொடங்கிட்டு அப்போ அவைய உதவியை வந்து நாங்கள் பூரணமாக பெற முடியாத சந்தர்ப்பம் இருக்குது எங்களுக்கு. அதை உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். அதை கவனத்தில் உண்டு. ஓ அடுத்தது இந்த அணைக்கட்டுகள்லையும் இந்த பறவைகள் பிரச்சனை வெள்ள காலங்களில் அந்த கியர் பொருத்தப்பட்ட பறவைகள் போட்டு தந்தால் மிகவும் இலகுவாக இருக்கும் எங்களுக்கு.
ஓகே, இது சம்பந்தமாக நீங்க தொடர்பாக இருந்தீங்கன்னா இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அதோட உங்களோட ஒத்துழைப்பு கேட்கிற டைம்ல நீங்க உங்களோட ஒத்துழைப்பையும் தரணும்.
நாங்கள் தாரோம். ஆனால் அந்த ஆனந்தோட்டாவிரி பிரச்சனை சார், அதை கவனத்தில் எடுக்கணும். வெட்டி அகற்றுறதுக்குரிய நாங்கள் அதுக்குரிய கவனம் எடுக்கலாம். மற்ற ஆட்டுக்குள்ளே இருக்கிறது எங்களால் முடியாது சார். அது நீங்கள் தான் அதுக்குரிய இயந்திரங்களை கனர இயந்திரங்களை போட்டு.
கிட்டத்தட்ட 170 மீட்டர் முழுவது திணைக்களம் கடந்த காலங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கிலேயும் அதை செஞ்சு செஞ்சு அதில் நிரந்தரமான ஒரு சொல்யூஷனுக்கு போகணுன்ற அடிப்படையில்
இல்லை சார், அது சாரி சார், அங்குளத்து கட்டு அந்த கோயில் காணியில் இருக்குது. அது இப்போ நாங்கள் தற்காலிகமாக அந்த கட்டை கட்டிருக்கோம். இப்போ நாங்கள் விவசாயிகள் டிராக்டர் போட்டு.
அது சம்பந்தமான இந்த டெம்பரரியாக நீங்கள் கேட்கறது வந்து போட்டு நாங்கள் மிஷின் போட்டு.